வணக்கம் நண்பர்களே, உங்களுடைய ஆணுறுப்பு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குங்களா, ரொம்ப குட்டியாக இருக்குங்களா? வீண் கவலையே வேணாங்க. ஒரு ஏழுலேருந்து பதினஞ்சு நாட்களுக்குள்ள மிக எளிமையான இந்த மூலிகை மருந்தை கொண்டு ஈஸியாக அந்த பிரச்சனை சரிப்படுத்த முடியும், தடிமனாக்க முடியும், நீளமாக்க முடியும், நல்ல ஒரு விரப்பத்தன்மை அடைய வைக்க முடியும். இந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இது யார் யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சிறு வயது முதலேங்க கணக்கு வழக்கு இல்லாமல் சுய இன்பம் அடிக்க அடிக்க ஈடுபட்டு அந்த விந்துவை வெளியேற்றி காலப்போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஆண் உறுப்பு சின்னதானவங்க, சுருங்கி போச்சு, உள்ள இஸ்துன்னு போயிடுச்சு, குட்டி ஆயிடுச்சு, ஒரு விரல் சைஸுக்கு தான் இருக்குது, ஆள்காட்டி விரல் சைஸுக்கு தான் இருக்குது, சுண்டு விரல் சைஸுக்கு தான் இருக்குது, அஞ்சு வயசு பையனுக்கு அளவு தான் வருது, பத்து வயசு பையன் அளவுக்கு தான் இருக்குது என்னுடைய ஆணுறுப்பு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய அனைத்து வகையான ஆண்களுக்கும் இது ரொம்ப பொதுவான ஒரு மூலிகை மருந்துங்க. இதை பயன்படுத்துறதுனால ஆணுறுப்பை வந்து நல்லா செவ்வாழைப்பழம் போல் தடிமனாக்க முடியும், நல்லா நீளமாக வளர்ச்சி அடைய செய்ய வைக்க முடியும், சிறப்பாக ஆணுறுப்பை வந்து செயல்படுத்த வைக்க முடியும். அந்த அளவுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. எந்த ஒரு கவலையும் வேணாம், எந்த ஒரு பயமும் வேணாம். உங்களுக்கு உங்களுடைய பிறப்புறுப்பை மிக எளிமையாக எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லாமல், எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இல்லாமல் மிக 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 எளிமையான முறையில் நல்லா தடிமனாகவும் நீளமாகவும் வளர்ச்சி அடைய வைக்க முடியும். முதலாவதாக இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்த ஏதாவது வயது தடையாக இருக்குமா அப்படின்னு மிகப்பெரிய டவுட் உங்களுக்குள்ள இருக்கும். உங்களுக்கு இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்த எந்த ஒரு வயதுமே தடை கிடையாது. உங்களுக்கு நாற்பத்தஞ்சு வயசாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம், ஐம்பத்தஞ்சு வயசாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம், முப்பத்தஞ்சு வயசாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம், எழுபத்தஞ்சாக இருந்தாலும் யூஸ் பண்ணலாம், எண்பத்தஞ்சு, தொண்ணூத்தஞ்சு, நூற்றி அஞ்சு, இரநூறு வயதாக இருந்தாலும் தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். இதை பயன்படுத்துறதுனால பிறப்பு உறுப்பில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம் வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த் ஆகும், ரத்த ஓட்டம் சீராகும், டெஸ்டாஸ்டிரான் அளவு வந்து இம்ப்ரூவ் பண்ணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பிறப்புறுப்பு நல்ல ஒரு தடிமனாகவும் நல்ல நீளமாகவும் வளர்ச்சியை அடைய வைக்க முடியும் உங்களால் இயற்கை முறையில். அதனால் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது இந்த மருந்தை பயன்படுத்துறதுனால. அது மட்டும் இல்லைங்க, இந்த மருந்தில் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி எண்பதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மூலிகைகள், அதுவும் சஞ்சீவி வேர்கள், சஞ்சீவி மூலிகைகள், சஞ்சீவி தழைகள், இந்த மாதிரி எண்ணற்ற மருந்துகள் இதில் வந்து போட்டு நாங்கள் பதப்படுத்தி இதை வந்து நாற்பத்தெட்டு நாள் பதப்படுத்தி தயாரித்து கொடுத்துட்ருக்கோம் மக்களுக்கு. இது முழுக்க முழுக்க மூலிகை எண்ணெயால் தயாரிக்கக்கூடியதுங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. எந்த ஒரு பக்க விளைவுகளும் வராது, எந்த ஒரு பின் விளைவுகளும் வராது, எந்த ஒரு சைடு எஃபெக்ட் வராது. நம்மளுடைய ப்ராடக்ட் வாங்கி பயன்படுத்தவங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நான் சொல்லக்கூடியது சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டுன்னு. அது மட்டும் இல்லை, ரொம்ப ஜென்யூனான இந்த மூலிகை மருந்துங்க. இந்த மன்மத சுஸ்திரா ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸு சு அந்த ப்ளஸ் தைலத்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா உங்களுடைய பிறப்புறுப்பு ஏழுலேருந்து பதினஞ்சு நாட்களுக்குள்ளேயே வந்து நல்லா தடிமனாக்க முடியும். நல்லா நீளமாக வளர்ச்சி அடைய வைக்க முடியும். எந்த ஒரு பயமும் தேவையில்லை உங்களுக்கு. மிக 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 எளிமையான முறையில் மாற்றிக்கொள்ள முடியுங்க. இது எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, உங்களுடைய பிறப்புறுப்பில் இருக்கக்கூடிய முடியை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயை நல்லா குலுக்கிட்டு நல்லா குலுக்கணுங்க. நல்லா இந்த மாதிரி குலுக்கணும். நல்லா குலுக்கிட்டு என்ன பண்ணணும்னா, இந்த எண்ணெயை ஆணுறுப்பு மேலே அப்ளை பண்ணி ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் முன்னோக்கி ஒரு மசாஜ் மட்டும் பண்ணி விட்டால் போதுங்க. இது எப்பப்பெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு படுக்க போகும்போது இதை பிறப்புறுப்பில் தடவிட்டு படுத்து தூங்கி காலைல எழுந்திரிச்சு வாஷ் பண்ணிக்கலாங்க. பகலில் ஏதாவது நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா, எப்பப்பெல்லாம் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்பப்பெல்லாம் இந்த எண்ணெயை வந்து தடவி கொள்ளலாம். இது எவ்வளோ யூஸ் பண்ணணும் அப்படி டவுட்டில் வரும். அஞ்சுலேருந்து பத்து சொட்டு போதுமானதுங்க. அது ஒரு சின்ன உறுப்பு, அவ்வளோதான். இது எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தரக்கூடிய எண்ணெய் தொண்ணூறு நாள் வரும் உங்களுக்கு, சரிங்களா? இந்த தொண்ணூறு நாள் கண்டினியூவாக யூஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும். உங்களுடைய லைஃப் லாங் வந்து ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு நீங்கள் எங்கேயும் மருந்து மாத்திரை தேடி அலைஞ்சு ஓட தேவையில்லைங்க. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் என்னவோ ஒரு ஏழுலேருந்து பதினஞ்சு நாட்களுக்குள்ளேயே வந்து நீங்கள் எதிர்பார்க்குற ரிசல்ட் கண்டிப்பாக கிடச்சிரும். அதுக்கப்புறம் ஏன் நாங்கள் அந்த தொண்ணூறு நாள் யூஸ் பண்ண சொல்கிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, எந்த காரணத்தை கொண்டு ஃப்யூச்சரில் மறுபடியும் சின்னதாகக்கூடாது, சுருங்கக்கூடாது, உள்ள சுத்திட்டு போகக்கூடாதுன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் இதை நாங்கள் தொண்ணூறு நாள் யூஸ் பண்ண சொல்கிறோம், சரிங்களா? சித்தாவை பொறுத்த அளவுக்கு, நாட்டு மருந்துகள் பொறுத்த அளவுக்கு, மூலிகை மருந்துகள் பொறுத்த அளவுக்கு நாற்பத்தெட்டுலேருந்து தொண்ணூறு நாள் யூஸ் பண்ணிட்டோம்னா லைஃப் லாங் வேறு எந்த ஒரு மருந்தும் எடுக்க தேவையில்ல. அதனால தான் நாற்பத்தெட்டுலேருந்து தொண்ணூறு நாள் எடுக்க சொல்கிறோம், சரிங்களா? நல்ல ஒரு அற்புதமான அருமருந்து, தயவு செஞ்சு பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு வேறு லெவல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய அற்புதமான அருமருந்துங்க. இது ஆண்களின் ஒரு ராஜனே சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு மிக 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 சிறப்பான ஒரு மூலிகை மருந்துங்க. அதாவது ஆண்கள் ஃபேஸ் பண்ணுறது இன்றைய காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிறப்புறுப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், சரியாக விரப்புத்தன்மை வரல, விரப்புத்தன்மை வந்தாலும் என்னால் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே ஈடுபட முடியல, நிமிஷமே இல்லை செகண்டுக்கு மேலே ஈடுபட முடியல. பிறப்புறுப்புக்குள்ள பெண்ணின் பிறப்புறுப்புக்குள்ள வைக்கும் போதே டச் பண்ணும் போதே என்னுடைய ஆணுறுப்புல இருந்து விந்து தானாக வெளியேறிடுது. வெளியேறின அடுத்த நிமிஷமே தொக்கொண்டு போகுது. இந்த மாதிரி ப்ராப்ளம் நான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களும் மருந்து இருக்குது, வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிறப்புறுப்பு நல்லா எனக்கு தடிமனாக இருந்தது, ரொம்ப லென்த்தாக இருந்தது, வேறு லெவலில் தான் இருந்தது. நான் தான் சும்மா இல்லாமல் காலையில் எழுந்திரிச்சதும் டீ காஃபி குடிக்கணும் இல்லையோ, கையடிச்சு கையடிச்சு விந்து வெளியே விடுவாங்க. காலைல ஒரு வாட்டி கையடிச்சுன்னா அடுத்து ஒரு பத்து நிமிஷம் பொறுத்து அடிப்பேன், இன்னொரு பத்து நிமிஷம் பொறுத்து சினிமா நடிக்கிற அவங்க இவங்க கற்பனையிலே எல்லாரும் கூட வாழ்ந்துருவேன். அந்த மாதிரி வாழும்போது நல்லா தான் இருந்தது. ஒரு காலகட்டத்துக்கு மேலே இதெல்லாம் தப்புன்னு சொல்லி நான் விட்டுட்டேன். விடும்போது தாங்க எனக்கு அதனுடைய சைடு எஃபெக்டாக வந்தது. எப்படின்னா பிறப்புறுப்பு தானாக சுருங்குது, தானாக வந்து உள்ளே சுற்றிட்டு போகுது, குட்டி ஆகுது. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் என்ன தான் பண்ணாலும் பழையபடி என்னால் ஆக்க முடியல. நானும் பல வித பணம் வந்து பல மடங்கு செலவு பண்ணிட்டேன், பல ஆயிரம் செலவு பண்ணிட்டேன், பல லட்சங்களில் செலவு பண்ணிட்டேன். ஆனால் என்னுடைய பிரச்சனை வந்து தீர்ந்ததாகவே சரித்திரம் கிடையாது அப்படின்றவங்க தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மருந்தை நீங்கள் எடுக்கும்போது உங்களுடைய பிரச்சனை மிக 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 எளிமையான முறையில் தீர்க்க வைக்கப்படும். நிரந்தர தீர்வு அளிக்கக்கூடிய அற்புதமான அருமருந்து. தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. இந்த பாட்டிலே எவ்வளோ ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்குது பாருங்கள். தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி எங்களுதெல்லாம் வாங்கி பயன்பெற்றுக்கோங்க.
நான் உங்கள் பாரம்பரிய சித்த வைத்தியர் மற்றும் மூலிகையின் ஆள ஆராய்ச்சியாளர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சயின்டிஸ்ட்டுங்க. உங்களுக்கு தேவையான மருந்துகளை வாங்கி பயன்படுத்திக்கோங்க. எங்ககிட்ட எல்லா ப்ராப்ளத்துக்குமே மருந்துகள் இருக்குது. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி மருந்துகள் நாங்கள் தருவோம். அதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும் போது நோய்களிலிருந்து முற்றிலும் நிரந்தரமாக விடுபட்டு வெளியே வர முடியும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு மூலிகைகள்லாம் நம்மக்கிட்ட இயற்கையாக கிடைக்குதுங்க. நம்ம நிறைய வீடியோவில் போட்டிருக்கோம் மருந்துகள் தயாரிக்கக்கூடிய வீடியோலாம். அதெல்லாம் பார்க்காதவங்க நம்ம சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல்லைக்கனை அழுத்தி ஆல்னு கிளிக் பண்ணிக்கோங்க. போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக் போட்டு விடுங்க. நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். நான் உங்கள் மூலிகையின் ஆராய்ச்சியாளர் மற்றும் பாரம்பரிய சித்த வைத்தியர் மற்றும் சயின்டிஸ்ட். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங்.